நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்மராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அப்போது கும்ப ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் நம்ம அதை தான் பார்க்கணும். கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரை சனியில் மத்தியம சனி ஜென்ம சனியை அனுபவித்து வருகின்ற கும்பராசி நேயர்களே, இப்போ நம்ம ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிடங்கள் அல்ல 6 நிமிடங்கள் ஜென்ரலான டாப்பிக்கை பேசியிருக்கோம். அப்போ கும்பராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது தனிப்பட்ட முறையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த ஜென்ம சனியின் தாக்கம் குறைகிறது. உங்களுக்கு இதனால் வரையில் அந்த கும்பராசிக்கு நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய உத, படக்கூடிய கஷ்டங்கள் அல்லது அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் அப்படி கூட எடுத்துக்கோங்க. சனி பகவானால் வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் குறைகிறது. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக அமையும் கும்பராசி நேயர்களே.
ரெண்டு விஷயம் நல்லது நடக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கும்பத்திற்கு 4ஆம் இடத்துல போயிட்டு செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அமைந்த ஃபஸ்ட்டு ரெண்டாவது கேந்திரத்தில் அவங்க உட்காந்துருக்கிறாங்க. First point. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, கும்பத்துக்கு சனி வக்ரமாக இருக்கும்போது சமசப்தமமான சிம்மத்தில் சூரியன் வந்து கும்பராசியை பார்க்குறது ஒரு தனி சிறப்பு. அப்போ இத்தனை நாளாக பிரிந்திருந்த குடும்பங்கள் கிளாஷ் இருக்குது, ஒரு ட்ராஷ் இருக்குது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் உடைத்து அந்த மாதிரியான வேற்றுமைகள் கலைந்து அந்த பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. இதில் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபையும் நீங்கள் சேர்த்துக்கணும். லவ்வர்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, இவங்க மாதிரி அவங்களுக்குள்ளேயே அந்த பிரிவுகள் டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கும். அது மாதிரி தான் கொஞ்சம் பிரிந்து இருப்பார்களே ஆனால் அவர்களும் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. வேர்ல்டு வைடு அதிகமான பாதிப்பு அடைந்தவர்கள் ஸ்பெசிஃபிக்காக Canada, US, UK, UAE, so இந்த இவங்கிற வர இடத்துலலாம் இருக்கக்கூடிய அந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருந்து வருகிறது. ஒரு மன உளைச்சலாக இருக்கலாம், ஒரு டிப்ரெஷனாக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. சாமி இந்த வேலையில் இருக்கலாமா போயிடலாமான்னு தோணுது, எக்கச்சக்கமான ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய ஹேண்டில் பண்ணுறோம். அப்போ கும்பராசி அன்பர்களே, அப்போ இந்த மாதிரியான பிரச்சனை வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. இந்த மாதம் உங்களுக்கு வேலை சிறப்பானதாக இருக்கும். வேலையில் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா சாமி? ஸோ வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், அதுக்கு எல்லாத்துக்கும் வழிவகை உண்டு. இப்படி நடந்துருச்சேன்னு அப்படியே போய்ட்டு அப்படியே சொங்கி போய் உட்காந்துடாதீங்க. அன்னை இருக்கிறாள், அம்பாள் இருக்கிறாள், வாராகி இருக்கிறாள். அப்போ அந்த வாராகியுடைய வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் செக்டர்ஸ். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். ராசிக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ராசிக்கு 10 கூடிய செவ்வாய் கேந்திரம் ஏறி இருக்கின்றார். நீங்கள் எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் எந்த கண்ட்ரியில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கும்ப ராசி அன்பர்களே, தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனதருமை கும்பராசி நேயர்களே, தொழிலில் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்கா? இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து இப்படி இருக்குது சாமி, வீடு சரியில்லாமல் இருக்குது சாமி. நிறைய கும்பராசி அன்பர்கள் நம்ம இடத்த சொல்கிறது வந்து இடதோஷங்கள் பற்றிய கம்ப்ளைண்ட் தான். அதனால தான் இந்த முறை வந்து நம்ம அந்த இடதோஷத்தை கொஞ்சம் நல்லா கரெக்டாக அக்யூரேட்டாக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு அந்த இடதோஷங்கள் இருக்கும். வீடு சரியில்லாமல் இருக்கும், வேலை செய்கிற இடம் சரியில்லாமல் இருக்கும். அப்போ இடதோஷங்கள் காரணமாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகள் காரணமாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், மறைமுகமான எதிரிகள் அது பிரச்சனைகளாக இருக்கலாம். இதெல்லாம் கண்டு அறிந்து அலட்சியமே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதுக்கு என்ன வழிபாடுகள் உண்டோ, என்ன பரிகாரங்கள் உண்டோ நிச்சயமாக செய்வீர்களே ஆனால் திரும்பவும் நீங்கள் அந்த வளர்ச்சியை பார்க்க முடியும். வீடு சந்தோஷமாக இருக்கும், நிம்மதி இருக்கும். வெறும் அது சம்பாதிச்சா மட்டும் பணங்காசு மட்டும் போராது, நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும். அப்போ தொடர்ந்து உடல்நிலை ஆரோக்கியம் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடம்பு படுத்திக்கிட்டே இருக்குது, உடம்பு நோய் நொடிகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஆஸ்பத்திரி போய்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்கள் விலகும். கடைசியாக திருமண யோகங்கள், திருமண வாழ்க்கைகள் நடக்கும். திருமண வாழ்க்கை ஏதேனும் இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் இந்த திருமண வாழ்க்கை ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், வயோதிக திருமணம், 40 வயசாகுது ஆணுக்கோ பெண்ணுக்கோ, ஸோ திருமண யோகங்கள் கைகூடும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். கும்பராசி அன்பர்களே, நன்மைகள் நிறைந்த மாதமாக, நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் திகழ்கிறது. ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும், அது உங்களுடைய கொஸ்டின் என்ன? நான் இப்போ எல்லாருக்குமே கேட்குறது என்னென்னா, பொதுவாக சொல்லுங்கள், பொதுவாக சொல்லுங்கள். இந்த பொதுவாக சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்கிட்ட வர வேண்டிய அவசியமே இல்லை. பணம் கட்டி பார்க்குறீங்க. ஜோதிடத்தில் வந்தாலும் உங்களுக்கு கேள்வி கேட்க தரணும். சாமி எனக்கு இது நடக்குமா நடக்காதா, இதுதான் என்னுடைய கேள்வி அப்படின்னு கேட்க தெரியணும். ஸோ நல்லதே நடக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.